அஞ்சாவது பாசிபிலிட்டி சூப்பர் ஹியூமன் கிரியேட்டிவிட்டி. மனுஷன் ஒரே நேரத்தில் ஓவியனாகவும் இருக்க முடியும், கவிஞனாகவும் ஆக முடியும். MIT research சொல்கிறது ஆமாம். இது செம்ம ஆச்சரியம். MIT ஆராய்ச்சியாளர்கள் ஃபேமஸான கலைஞர், மியூசிஷியன், எழுத்தாளர்கள் இவங்களோட கிரியேட்டிவிட்டி பேட்டர்னை கண்டுபிடிச்சிருக்காங்க. இதை சாதாரண மனுஷங்களோட மூளையில கொஞ்ச நேரத்துக்கு ஆக்டிவேட் பண்ண முடியுமா? ஒரு சக்சஸ்ஃபுல் சோதனை. சாதாரண திறமை இருக்கிற ஒருத்தரோட மூளையில Picasso வோட பேட்டர்னை தூண்டி விட்டாங்க. அவர் உடனே ப்ரொஃபஷனல் லெவல் ஆர்ட் ஒர்க் வரைய ஆரம்பிச்சிட்டாரு. ஆனால் இங்கே ஆபத்தும் இருக்கு. இது நம்மளோட ஒரிஜினல் திறமையா இல்லை கடனை வாங்கின திறமையா? எதிர்காலத்தில் உண்மையான கலைன்னு ஒரு விஷயமே இருக்காதா? மைண்டு ப்ளோனாச்சா? மறக்காமல் லைக் பண்ணுங்க, மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த சூப்பர் விஷயங்களை அவங்களும் தெரிஞ்சுக்கணும்.